வணக்கம் அன்பான நேயர்களே, கன்னி ராசிக்குரிய ஆணி மாத ராசி பலன். மற்றவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக விளங்கும் கன்னி ராசி நேயர்களே, ஆணி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் தொழில் ஸ்தானத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரிப்பது யோகம்தான். இதன் மூலம் புதன் சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் செயல்படுவதால் பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். புகழ் பெற்றவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பார்கள். தடுமாற்றம் அகலும். தனவரவு திருப்தி தரும். சனி வக்ரம். ஆணி மாதம் ஐந்தாம் தேதி கும்பராசியில் சனி வக்ரம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறும் இந்த நேரத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏராளமாக நடைபெறும். பிள்ளைகளால் பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பத்தில் விரயங்கள் அதிகரிக்கும். எனவே கூடுதல் விழிப்புணர்ச்சி தேவை. அதே நேரம் கல்யாண கனவுகள் நனவாகும். தொழிலில் தொல்லை தந்தவர்கள் விலகுவார்கள். வேலை சம்பந்தமாக வெளிநாட்டில் இருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமா என்ற சிந்தனை மேலோங்கும். எதிரிகளின் பலம் குறையும். ஆரோக்கிய தொல்லை உண்டு. கடகம் புதன். ஆணி பனிரெண்டாம் தேதி கடகராசியான லாபஸ்தானத்திற்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்திற்கு வருவது யோகமான நேரம்தான். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். தொழிலில் புதிய மாற்றங்களை செய்ய முன்வருவீர்கள். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு தக்க சமயத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் பதவி மட்டுமல்ல, சம்பள உயர்வும் கிடைப்பதற்கான அறிகுறிகள் உண்டு. கொடுத்த கடன் வசூலாகும். கடகம் சுக்கிரன். ஆணி இருபத்தி மூணாம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் நல்ல ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் நல்ல சம்பவங்கள் நிறைய நடைபெறும். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். வருமானம் உயரும். வருங்காலத்தை பற்றிய பயம் அகலும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெற்று மகிழ்ச்சியை வழங்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். புதிய இடம் வாங்குதல், வீடு கட்டுதல் போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். ரிஷபம் செவ்வாய். ஆணி இருபத்தேழாம் தேதி ரிஷபராசிக்கு செவ்வாய் செல்கிறார். இதுவரை அஷ்டமத்தில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை உருவாக்குகிறார். இதன் விளைவாக மங்கள ஓசை மனையில் கேட்கும் வாய்ப்பு உண்டு. மதிப்பும் மரியாதையும் உயரும். வருமானம் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதலாக கிடைக்கும். நில பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உயர் அதிகாரிகளின் ஆதரவோடு நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உடல் நலம் சீராகும். சகோதர வர்க்கத்தினரால் நன்மை உண்டு.
பொது வாழ்வில் உள்ளவர்கள் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கும் நேரம் இது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் புதிய ஒப்பந்தங்கள் மூலம் லாபம் காண்பர். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு தானாக வந்து சேரும். கலைஞர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் வரலாம். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களின் ஆதரவு திருப்தி தரும். பெண்களுக்கு தங்கள் பெயரில் சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. வருமானம் உயரும். இந்த மாதம் வாராகி வழிபாடு வளர்ச்சியை கூட்டும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் ஜூன் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, ஜூலை மூன்று, நான்கு, எட்டு, ஒன்பது, பன்னிரெண்டு, பதினைந்து. மகிழ்ச்சி தரும் வண்ணம் கிளிப்பச்சை.